ஓம் ஆதித்யாய நமக. குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு துலாம் ராசிக்கு குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறதை இந்த பதிவில் பார்த்துடலாம். gurupeyarchi2025 வர மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பயிற்சியாகி மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த துலாம் ராசிக்கு இதுவரையும் குரு பகவான் எட்டாம் இடத்துல இருந்தார். எட்டாம் இடங்கிற ரிஷப ராசியில் இருக்கும்போது மிகப்பெரிய அளவுக்கு வந்து உங்களுக்கு பண விஷயங்கள்லாம் ரொம்ப கஷ்டம் வந்திருக்கும். ஏன்னா தனக்காரகனாக இருந்த குரு பகவான் மறைஞ்சு இருந்தார். அதே போல் குரு பகவான் சுப காரியங்களை செய்யக்கூடியவர். எந்த சுப காரியமும் செய்ய விடாமல் தடுத்திருக்கும். உங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலை கொடுத்துருக்கும். பொதுவாக அவர் கல்யாணக்காரகர்ம்பாங்க. ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்கணுன்னா குருபலம் வந்துருச்சான்னு கேட்பாங்க. அதனால் அந்த மாதிரி ஒரு நிலையை வந்து உங்களுக்கு தடையாக இருந்திருக்கும். பொதுவாக நிறைய பேருக்கு வந்து குரு மறைஞ்சிட்டாலே ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு விரக்தி, கஷ்டம், எந்த காரியமும் தடங்கள், அதே போல் மற்றவங்கள மற்றவங்களால் வந்து கொஞ்சம் தாழ்மையாக பார்க்கக்கூடிய நிலை. என்னென்னா குரு வந்து இருக்கும்போது அவர் ஒரு நல்ல ஒரு பெருமை மிகுந்த மனிதராக இருப்பார். குரு மறைஞ்சிருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அவங்களுடைய பெருமை வந்து அவ்வளவு வெளியில் தெரியாது. அதனால இந்த குரு பகவான் இப்போ பெயர்ச்சி ஆகிறது உங்கள் ராசிக்கு மிக சிறப்பான இடம். உங்களுக்கு இருந்த அந்த பணப்பிரச்சனை, கடன், அதே போல் தொழிலில் நஷ்டம், விரயம், இந்த மாதிரி இருந்து அதனால மன உளைச்சல், விரயங்களை அதிகமாக கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி விஷயங்களை இப்போ வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு நல்ல நிலை தான் குரு பகவானோட பெயர்ச்சி. இருக்கிறதுலே துலாம் ராசிக்கு தான் குரு பகவான் முதல் பார்வையை கொடுக்குறார். குரு பகவானுக்கு அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை இருக்குது. இதில் முதல்ல அஞ்சாம் பார்வையாக பார்க்கிறது துலாம் ராசியை தான் பார்க்குறார். துலாம் ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் தான் கிடைக்க போகுது. நினச்ச காரியம்லாம் ஜெயிக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பாராத நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பல விஷயங்களை பயன்படுத்திக்க தெரியணும். அந்த நேரத்தில் குரு பகவானுடைய ஆசீர்வாதம் இருக்கும்போது மிகப்பெரிய விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதாரணமாக முடிஞ்சுக்கிட்டு இருக்கும். பொதுவாக குரு பார்க்க கோடி நன்மைம்பாங்க. குரு இப்போ உங்களை பார்க்க போகிறாரு, அப்போ கோடி நன்மை நடக்காமையா போயிடும். அதனால நிச்சயமாக குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கையில் கோடி நன்மை உங்களுக்கு நடக்க போகுது. இதில் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறதுனால உங்களுக்கு இடமாற்றம் உண்டு. வீடு மாற்றுவீங்க, இடம் மாற்றிடுவீங்க. இல்லை வெளிநாடு போகணுன்னு நினச்சிட்டு இருந்தால் வெளிநாடு போகிற மாதிரி இருக்கும். வெளி ஊருக்கு நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். இப்போ இருக்கிற இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு நீங்கள் மாறிடுவீங்க. இது நூறு சதவீதம் நடக்கும். இல்லை நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலேருந்து மாறிடுவீங்க. வேலையே இல்லாதவங்களுக்கு வேலை கிடச்சிரும். தொழில் வியாபாரம் செய்ய முடியாமல் இருந்தவங்களுக்கு தொழில் வியாபாரம் இப்போ அமைக்கக்கூடிய அந்த நிலை உங்களுக்கு வந்துடும். வருமானம் கூட ஆரம்பிச்சிரும். இப்போ குரு பகவான் உங்கள் ராசிக்கு உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு. அவருடைய ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பார். இந்த பார்வை வந்து நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ந மூன்றாம் இடம் அப்படிங்கிற தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க, கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த மூன்றாம் இடங்கிறது உங்களுக்கு உங்கள் காரியங்களில் நிச்சயம் வெற்றியை கொடுக்கும். நீங்கள் எந்த காரியத்தை தொடங்கினாலும் அந்த இடத்துல வெற்றியை கொடுக்கறதுக்கு மூன்றாம் இடம் பலம் பெற்றிருக்கணும் இருக்கணும். உங்களுக்கு இப்போ மூன்றாம் இடத்துக்கு குரு பகவானுடைய ஏழாம் பார்வை நேரடி பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு இளைய சகோதர ஸ்தானம், அது இளைய சகோதரர்களால் நல்ல விஷயங்கள் நடக்கும். சகோதரர் இல்லைன்னா சகோதரர் மாதிரி பழகிக்கிட்டு இருக்க உங்களை விட வயது குறைந்தவர்களால் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கும். அதே போல் அவங்களுடைய உதவிகளும் உங்களுக்கு இருக்கும். சில பேருக்கு வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க, பக்கத்தில் கூட வேலை செய்கிறவங்களால் பல நன்மைகள் நடக்கும். அதே போல் இந்த மூன்றாம் இடங்கிறது டாக்குமெண்ட்டு, அதே போல் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது. இப்போ உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்டு விஷயங்களில் ஒரு நன்மையான பலன் நடக்கும். சர்டிஃபிகேட்டு இந்த மாதிரி விஷயங்களில் ஏதாவது பிரச்சனை இருந்திருந்தால் அந்த பிரச்சனை சரியாகும். சிலருக்கு வீடு, இடம், நிலம் வாங்கக்கூடிய நிலை உண்டாகும். ஏன்னா அதுக்கு டாக்குமெண்டேஷன் பண்ணுறது மாதிரி உங்கள் பேரில் ஒரு டாக்குமெண்டேஷன் வந்து பதிவாகிற மாதிரி இருக்கும். மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது இந்த நிலை வந்து துலாம் ராசிக்கு வந்து நல்ல பலனாக உண்டாகும். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வரும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் பார்வை இருக்கிறது தான் மிகப்பெரிய யோகம். ஐந்தாம் இடங்கிறது தான் ஒரு ஒருத்தருக்கு பூர்வ புண்ணியத்தை சொல்லக்கூடிய இடம். அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பகவானோட பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு தெய்வ அனுகூலம் அதிகமாக இருக்கும். போன ஜென்மத்தில் செஞ்ச அத்தனை நல்ல விஷயங்களுக்கும் இப்போ பலன் உண்டாகும். குரு பகவானோட பார்வை ஐந்தாம் இடத்துல இருக்குது அப்படின்னாவே உங்களுக்கு உங்களுடைய முன்னோர்கள் குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த சுப காரியமும் உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். அதே சமயத்தில் ஐந்தாம் இடம் அப்படிங்கையில் உங்கள் ஆழ்மனத ஆசைகளை சொல்லக்கூடியது. உங்கள் மனசில் இருந்த ஆசைகள்லாம் நிறைவேறக்கூடிய நிலையாக இருக்கும். சிலருக்கு அந்த இடம் கல்வியை சொல்லி சொல்லக்கூடியதுனால கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு நிலையை வந்து கொடுக்கும், நல்ல பலனும் உண்டாகும். அதே சமயத்தில் அந்த ஐந்தாம் இடங்கிறது குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடிய விஷயம். சிலருக்கு திருமணமாகி குழந்தை பேர் தாமதமாக இருந்திருக்கும், அது குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். குழந்தைங்கள் இருக்கிறவங்களுக்கு குழந்தைங்களால் நல்ல பலன்கள் உண்டாகும். பெரிய பிள்ளைங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல கல்வி, கல்வியில் தேர்ச்சி, சிலருக்கு அதே போல் நல்ல வேலை கிடைக்கிறது, அதே பிள்ளைகளுக்கு திருமணம் கைகூடி வர்றது, அதனால மன சந்தோஷம், மனதில் ஒரு க கஷ்டங்கள் விலகிறது, வாழ்க்கையில் ஒரு தெளிவான நல்ல ஒரு பாதை கிடைக்கிறது. இதெல்லாம் வந்து ஐந்தாம் இடத்துல குரு பகவான் பார்க்கையில் உங் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு சிறப்பான பலன்களாக இருக்கும். அதே சமயத்தில் குரு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் இடங்கையில் உயர்ந்த மனிதர்கள், நல்ல நட்பு, செல்வாக்கான மனிதர்கள், பெரிய பதவி, இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். உங்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நல்ல உயர்ந்த மனிதர்கள், செல்வாக்கான நல்ல நண்பர்கள், அதே போல் உங்களுக்கு உதவிகளை செய்யக்கூடிய மனிதர்கள், அதே போல் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள், இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். சிலர் ஒன்பதாம் இடத்துல இருக்க குரு பகவானுடைய இப்போ இருக்க இந்த நிலையில் ஆன்மீகம் சம்பந்தமான கோயில் சம்பந்தமான திருப்பணிகளில் ஈடுபடக்கூடிய நிலை வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்கும். எப்பயோ நினச்சிக்கிட்டு இருந்த கோயில் விஷயத்தை இப்போ செய்வோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு இருந்த தடைகள் விலகும். சிலருக்கு அந்த மாதிரி செய்யணும்னு ஆசை இருந்திருக்கும், ஆனால் அது ஒரு தடையாக ஏதோ ஒரு தடை இருந்திருக்கும். அந்த தடைகள் விலகி இப்போ அந்த திருப்பணிகள், அந்த கோயில் வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல வெளிச்சத்தை கொடுப்பார், நல்ல பாதையை அமைச்சு கொடுப்பார். சிலருக்கு தொழிலில் அல்லது வேலையில் ஒரு நல்ல ஒரு ச சரியான ஒரு வழியை காட்டுதல் கிடைக்கும். ஏன்னா இந்த ஒன்பதாம் இடங்கிறது வந்து ஒரு குருவின் தன்மையை கொண்டது. குரு தான் வந்து வழி காட்டுறது, வாழ்க்கையில் வழி காட்டுறது. அதுக்கு ஒரு நேரடியாக தான் குரு வரணும்னு கிடையாது. ஜாதகத்தில் உங்களுக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலே போதும். இப்போ கோச்சார ரீதியில் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வர்றதுனால உங்கள் வாழ்க்கைக்கு இதுவரையும் ஒரு வழி தெரியாமல் நம்ம எப்படி போகலாம், எதை செஞ்சால் சக்ஸஸ் ஆகும், நம்ம வாழ்க்கை நல்லா உயர்ந்து வரணும்னா என்ன செய்யலாம், அதுக்கான ஆலோசனை, அதுக்கான ஒரு நல்ல வழிகாட்டுதல், அதுக்கான உதவிகள் எதுவுமே உங்களுக்கு தடுமாற்றமாக இருந்திருக்கலாம். அந்த உதவிகள், ஆலோசனைகள், வழிகாட்டுதல்கள்லாம் குரு ஒன்பதாம் இடத்துல கோச்சாரத்தில் வரும்போது எல்லா ராசிக்காரங்களுக்கும் கிடைக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ வந்து இந்த குரு பெயர்ச்சியில் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்கள், அதாவது உங்களுக்கு ஒரு வழிகாட்டுறது, உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை சொல்கிறது, ஒரு தொழிலுக்கோ வேலைக்கோ உதவி செய்கிறது. அதே போல் சிலருக்கு வந்து பண உதவிகள் கிடைக்கிறது. செல்வாக்கான மனிதர்கள், செல்வந்தர்கள், கோடீஸ்வரர்களாக இருக்கவங்க நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து அவங்களோட நெருக்கம் உண்டாகிறது, அவங்களால ப உதவிகள் கிடைக்கிறது, இதெல்லாம் உண்டாகும். அதே போல் நீண்ட நாட்களாக ஏதோ ஒரு விஷயத்தில் போராடிக்கிட்டே இருந்து இந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவே இல்லையா, நம்ம ஜெயிக்க முடியாதான்னு நினைக்கிறவங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் வரையில் நிச்சயம் அந்த வாழ்க்கையில் ஒரு வெற்றி கிடச்சிரும். அதே போல் அரசியலில் உள்ளவங்களுக்கு பெரிய பதவி கிடைக்கும், வேலையில் உள்ளவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அதே போல் சிலர் வந்து வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதிகம் வந்து பயணங்கள் உண்டாகும். சிலர் வந்து சொந்த ஊரில் சொந்த தொழில் செஞ்சிட்ருப்பாங்க, அந்த தொழிலில் வந்து ஒரு இடமாற்றம் உண்டாகும். இல்லைன்னா இந்த துலாம் ராசிக்காரங்க தங்குற இடம் வந்து மாறும். இது வந்து நிச்சயம் வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் நடக்கும். இப்படி குரு பகவானுடைய பார்வை பலனும் அதே போல் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சஞ்சார பலனும் உங்களுக்கு பல நன்மைகளை செய்யக்கூடிய நிலையில தான் குரு பயிற்சி உண்டாயிருக்கு. பொதுவாக இந்த குரு பயிற்சியிலே வந்து மிகப்பெரிய அளவுக்கு முதல்ல வந்து நன்மைகள் நடக்க போகிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு தான். ஏன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு தான் குரு பகவான் தன்னுடைய முதல் பார்வையாக வந்து ஐந்தாம் பார்வையை துலாம் ராசிக்கு பார்க்குறாரு. அதே போல் துலாம் ராசியில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்துக்கு உள்ள காரகத்துவமும் உங்களுக்கு ஜெயிக்கும். அந்த காரகத்துவம் உங்களுக்கு நல்ல பலனை தரும். இப்போ துலாம் ராசிக்காரங்கன்னா அங்கே சந்திரன் இருப்பார். அப்போ சந்திரன் இருக்காருன்னா சந்திரன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவு, அதே போல் தாய், வாகனம், இது மாதிரி பயணங்கள், இடமாற்றம், இதில் எல்லாமே நல்ல பலன்களாக உண்டாகும். இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு நான் இப்போ சொன்ன இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.